நடக்குது அப்படின்றது உள்ள வந்து ஆரம்பமாக இடம்பெற்றிருக்கிறது. கோவிலுக்குள்ளேயே வந்து இந்த தீர்த்தக்கணி எல்லாம் இருக்குது. தீர்த்தத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான இந்து சுவாமிகளும் முன் வாசல்ல வந்து அந்த வாசல் வழியாக இப்ப வெளியே வருவினம். Nallur கோவில் வீதியில் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம். இன்றைய நாளில் வந்து முருகனுக்கு தீர்த்தோற்சவம். நேற்று நாளில் தேர் மிக சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. இன்றைய நாளில் 5 சுவாமி வழி வீதி வரக்கூடிய அந்த விஷயமெல்லாம் இடம்பெறும். அதை தாண்டி இன்றையோட கலகலன்னு ஆரம்பமாக இருக்கக்கூடிய திருவிழா இந்த நாளோட முடிவடையும். இந்நாளைக்கு வந்து வைரவர் பூசை, அதை விட பூங்காவனம் இப்படியான விஷயமெல்லாம் நடந்து இந்த திருவிழா முடிவடைய போகிறது. என்ன இன்றைக்கு தீர்த்த திருவிழா நடக்குது அப்படின்றது உள்ள வந்து ஆரம்பமாக இடம்பெற்றிருக்கிறது. கோவிலுக்குள்ளேயே வந்து இந்த தீர்த்தக்கணி எல்லாம் இருக்குது. தீர்த்தத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில் பேசுகிறோம். இன்றைக்கு நிறைய காவடி வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தேரை விட தீர்த்தத்துக்கு தான் நிறைய காவடி இங்கெல்லாம் வரும். எல்லாத்தையும் சேர்த்து இந்த காணொலியில பார்க்கலாம்.
பெருமானுடைய திருவருளோடு 25 நாள் மகோற்சவத்திலே இந்த பூர்த்தியாக அமைவது ஆவணி மாத அமாவாசையிலே இந்த தீர்த்த உற்சவம். இந்த தீர்த்தம் மிக முக்கியமானதாக திருவிழாக்களிலே கருதப்படுகிறது. ஏனென்றால் பஞ்சகிருத்தியங்களை குறித்து செய்யப்படுகின்ற இந்த மகோற்சவங்களிலே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் ஐந்தொழில்கள். ஏனைய 4 தொழில்களையும் விட மிக முக்கியமான தொழிலாக இந்த அருள் கருதப்படுகிறது. ஏனென்றால் ஆன்மாக்களுக்கு, உயிரினங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருள் வேண்டும். அந்த அருளாலே தான் அவர்கள் இந்த பூவுலகத்திலே சிறப்பாக வாழ்ந்து தனித்துவங்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் பின்பு மறுமையிலே மோட்ச நிலையையும் அடைவதற்கு வாய்ப்பை கொடுக்கும். ஆகவே இறைவனுடைய அருளை கொடுப்பது இந்த தீர்த்தம். அந்த வகையிலே இன்றைய தீர்த்த உற்சவம் சண்முக தீர்த்தத்திலே, இதை நாங்கள் nallur கந்தனுடைய ஆலயத்திலே ஆறுமுக சுவாமியாருடைய வாசல் திறந்தால் நேரே காட்சி தருவது இந்த சண்முக தீர்த்தம்.
இந்த நாளில் 5 சுவாமிகள் வெளிவீதி உலா வரப்போகிறார்கள். ஒருவர் பின் ஒருவராக உள்வீதி வலம் வந்ததுக்கு பிறகு வெளியே கொண்டு வரப்படுகிறார்கள் சுவாமிகள்.
மூர்த்தி நல்லை கந்தன் நல்லூரானே என்று சொன்னாலே எங்களுக்கு ஒரு புல்லரிப்பு ஏற்படுகிறது. nallur ஒரு ஊர்களிலே மிகச் சிறப்பு. இந்தியாவிலே எத்தனையோ ஊர்களுக்கு nallur என்ற பெயர் இருக்கிறது. nallur என்ற பெயர் ஒரு சிறப்பான திவ்ய நாமம். அதே போல மூலமூர்த்தியாக வேல் பெருமான் அருளாட்சி புரிகின்றார். பல சமாதிகளோடு கூடிய கோவிலாக இருக்கின்ற பெருமைக்குரியது. அதே போல மூர்த்தி, தலம், அடுத்தது தீர்த்தம். இந்த தீர்த்தமும் சண்முக தீர்த்தமாக இருக்கிற மகோன்னதம் சிறப்பு உண்டாகிறது. இந்த ஏனைய இடங்களை விட நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே நடைபெறுகின்ற இந்த தீர்த்த உற்சவத்தினுடைய இன்னொரு மகோன்னத அம்சம் என்னவென்றால், நீங்க பார்த்தா தெரியும், அட்டதிக்கு பாலகர்களும் எட்டு திக்கிலே தீர்த்தமாட நடுவிலே முருகப்பெருமான் தீர்த்தமாடுகின்ற ஒரு மகோன்னதம். அது வேறு எங்கும் காண முடியாத ஒன்று. ஏனைய ஆலயங்களிலே சுற்றுப்பலி போடுகின்ற போது அந்தந்த தேவர்களை கூப்பிட்டு அவர்களுக்குரிய பலியை கொடுத்து சுற்றுப்பலியை நிறைவு செய்வார்கள் காவலுக்கு நிறுத்தி. ஆனால் இந்த நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே அட்டதிக்கு பாலகர்களுக்கும் பஞ்ச உலோகத்தால் செய்யப்பட்ட விக்கிரகம் அமைந்திருக்கின்றது. தாமிர விக்கிரகம் இருக்கின்ற மகோன்னதம் ஒரு தனித்துவமானது. அது ஒவ்வொரு நாளும் காலை மாலை சுற்றுப்பலி அவர்களை நகர்த்தி அந்தந்த சந்தியிலே வைத்து கொடுக்கப்படுகிறது. அவ்வாறு இந்த மகோற்சவத்திற்கு காவலாக நிற்கின்ற அந்த அட்டதிக்கு பாலகர்களுக்கும் தீர்த்தம் ஆடுகின்ற அந்த பாக்கியம் இந்த நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே முருகப்பெருமானுடைய திருவருளோடு நடைபெறுகிறது.
5 சுவாமிகளும் முன் வாசல்ல வந்து அந்த வாசல் வழியாக இப்ப வெளியே வருவினம்.
ஆகவே தன்னுடைய உற்சவத்திலே அடியார்களுக்கு எந்த தீங்கும் இல்லாமல் எல்லாரையும் காவல் பண்ணி காத்த அட்டதிக்கு பாலகர்களுக்கு இந்த தீர்த்த உற்சவம் நடைபெறுவது மிக சிறப்பு. ஒவ்வொருத்தருக்குரிய மந்திரங்களையும் தியான சுலோகங்களையும் சொல்லி அந்தந்த சிவாச்சாரியார் தலையிலே அந்த அட்டதிக்கு பாலகர்களை சுமந்து கொண்டு போய் கிழக்கு திக்கிலே இந்திரனையும், கிழக்கிலே அக்னியையும், தெற்கிலே தர்மராஜன் யமதர்மராஜனையும், அதே போல தென் மேற்கிலே நிருதியையும், மேற்கிலே வர்ணனையும், அதே போல வடமேற்கிலே வாயுவையும், வடக்கிலே குபேரனையும், வடகிழக்கிலே ஈசானனையும் பிரதிஷ்டை செய்து அங்கே அவர்களுக்கும் முருகப்பெருமானுக்கு தீர்த்தம் நடைபெறுகிற அதே நேரம் அவர்களும் தீர்த்தம் ஆடுகின்ற சொல்லப்பட்ட திரவியங்கள் எல்லாவற்றிலும் தீர்த்தம் ஆடுகின்ற ஒரு சிறப்பு நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே காணப்படுகிற ஒரு தனித்துவம். வேறு எங்குமே இப்படி நாங்கள் பார்க்க முடியாது. அது உண்மையிலே பெருமானுடைய திருவருள் என்று சொல்ல வேண்டும். எஜமானர்கள் அவரும் சேந்தன் மாப்பாணர் அவர்களும் அவரோடு இணைந்து ஏனைய சிவாச்சாரியார் எல்லோரும் சேர்ந்து சிறப்பாக அந்த தீர்த்தக்கேணியிலே நடுவிலே நின்று தீர்த்தமாடினார்கள் அஸ்திரதேவர். இந்த அஸ்திரதேவரிலே இன்னொரு விசேஷம், அருகோண வேலாகிய சத்ருசம்கார வேல் அஸ்திரதேவராக இருக்கிற அதே நேரம் அங்கே சிறிய அளவிலே செய்யப்பட்ட முருகன் வள்ளி தெய்வ நாயகியோடு இந்த வேலோடு இருக்கின்ற ஒரு மகோன்னதத்தை நீங்கள் உற்று அவதானித்தால் பார்க்க முடியும். அதுவும் இந்த நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே காணப்படுகிற ஒரு சிறப்பானதாகும். ஆகவே ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தனற்றில்லை சிற்றம்பல தேதியாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைகிலம்ப வார்கடைகள் ஆட்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தீரும் சுனநீர் ஆடேலோர் எம்பாவாய் என்று மாணிக்கவாசக சுவாமிகள் திருவெம்பாவையிலே குறிப்பிட்டது போல இந்த ஆர்த்த பிறவி நாங்கள் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்லுருவமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி எத்தனையோ பிறவிகளை எடுக்கிறோம். அந்தந்த பிறவிகளை செய்த பாவங்கள் இவைகள் எல்லாம் இல்லாமல் போவதற்கு இந்த தீர்த்தம் ஆடுவது மிக முக்கியமானது. முருகப்பெருமான் பஞ்சமூர்த்திகளாக எழுந்தருளியிருக்கிறார். இன்றைக்கு விநாயகப் பெருமான், அண்ணன் விநாயகப் பெருமானும், நடுவிலே வேல் பெருமான், ஒரு பக்கம் கஜாவல்லி, மற்றது மகாவல்லி. இந்த தீர்த்தத்தன்று அருள் கொடுக்கின்ற முருகனுடைய சண்டேஸ்வரர், முருகனுடைய சண்டேஸ்வரருக்கு பேர் சுமித்திர சண்டேஸ்வரர். அவர் அருகோண வேலை கையில வச்சு கொண்டு முருகனை கும்பிட்டபடி இருக்கிறார். அவரும் எழுந்து வந்திருக்க பஞ்சமூர்த்திகள் தீர்த்தக்கணியை பார்த்தபடி இருக்க இந்த தீர்த்தம் ஆடுவது ஒரு மகோன்னதம் மிக்கதாகும். அதே போல நல்லை குருமணி அவர்களுடைய பஜனை நிகழ்வும் இங்கே இந்த தீர்த்தத்துக்கு முன்பு மணியையா தொடக்கம் காலங்காலமாக முதலாவது குருமகா சன்னிதானம் அவர் காலத்திலிருந்து தொடர்ந்து அது நடைபெற்று வருகிற ஒரு சிறப்பு நல்லைக்கந்தனுடைய திருவருளுக்கு பாத்திரமானது. பக்தர்கள் சூழ்ந்திருக்க இந்த தீர்த்த உற்சவம் நடைபெறுகிறது. உண்மையிலே இது ஒரு தனித்துவமானது. சொல்லப்பட்ட திரவியங்கள் எல்லாவற்றிலும் தீர்த்தமாடப்படுகிற போது, ஒவ்வொரு திரவியங்களால் தீர்த்தமாடுகிற போது அரிசிமா, மஞ்சள் மா, சம்பைக்கூடு, அதே போல பழவர்க்கங்கள், பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், கரும்பு, தேன், அதே போல கும்ப தீர்த்தம், கடைசியாக பன்னீர், இவைகளெல்லாம் அபிஷேகம் ஒவ்வொன்றும் நடைபெற நடைபெற ஒவ்வொரு அபிஷேகம் முருகனுக்கு செய்ய செய்ய எங்களுடைய ஆன்மாவிலே இருக்கின்ற அழுக்குகள், எங்களோடு இருக்கின்ற ஆணவம், கன்மம், மாயை இவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்வடைந்து முருகனுடைய நல்லருளோடு நாங்கள் இகபர சுகங்களை பெற்று வாழ்வதற்கான ஒரு திருவருள் உண்மையிலே இந்த தீர்த்த உற்சவத்திலே நடைபெறுகிறது. இந்த தீர்த்தம் உற்சவம் நடைபெற்ற பின்பு இன்னொரு சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அட்டதிக்கு பாலர்களையும் 8 குருக்கள்மார் தலையிலே சுமந்து கொண்டு முன்னுக்கு போக இந்த பஞ்சமூர்த்திகள் பின்னாலே வருகின்ற மிக அற்புதமான ஒரு காட்சி. அது உண்மையிலே பார்ப்பதற்கு மிக மிக ஆனந்தமான காட்சியாக வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு இந்த நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பெருமான் சுற்றி வந்த பின்பு இங்கே இவ்வளவு நாளும் யாகத்திலே இருக்கிற அந்த கும்பத்திலே இருக்கிற சுவாமிக்கு நடக்க விசேட பூஜைகள் பூர்த்தி செய்யப்படுகின்ற மகா பூர்ணாவதி கொடுக்கின்ற சிறப்பு. இந்த யாகசாலையிலே முருகப்பெருமானை கும்பத்திலே வச்சு பூசிக்கப்படுகிற அதே நேரம் லிங்க பெருமானையும் வைத்து பூசித்து அந்த லிங்கத்தையும் கொண்டு போய் மூலாலயத்திலே சேர்க்கின்ற சிறப்புகள் நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே உண்டு. யாகத்திலே இருக்கின்ற சண்முக யாகத்திலே அக்னி வடிவமாக முருகப்பெருமான் இருக்கிறான். பூர்ணாவதி கொடுத்து அந்த அக்னியிலே இருக்கிற முருகனை கும்பத்திலே சேர்த்து பின்பு கும்பத்துக்குரிய பூஜைகள் இவைகள் எல்லாவற்றையும் முறைப்படி செய்து அதன் பின்பு இந்த கும்பம் உள்வீதி வலம் வந்து மூலஸ்தானத்திலே கொண்டே கும்பத்திலே இருக்கின்ற சக்திகள் எல்லாவற்றையும் முருகனுடைய அத்தனை திரு சிறப்புகளையும் அங்கே அந்த வேல் பெருமானிலே ஆவாகனம் பண்ணி விடுகிற போது அந்த வேல் என்னும் சக்தி படைத்த வேலாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் இந்த யாகம் அப்படிப்பட்ட ஒன்று. இந்த மகோற்சவத்தினுடைய மிக முக்கியமான அம்சமே இந்த யாகம்தான். மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகத்துக்கு சமனாகிறது. கும்பாபிஷேகத்திலே கூட நாங்கள் 6 கால கிரியை அல்லது 7, 9 என்று கிரியைகளை வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் இது அதைவிட கூடுதலான நேரம், 18 காலங்களுக்கு மேலாக அதிகமான பூஜை இந்த யாகத்திலே நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இந்த கும்பத்திலே இருக்கிற சக்தி மிக மிக அற்புதமாக இருக்கும். அதிலே இருக்கிற அந்த சக்திகள் எல்லாவற்றையும் வேலிலே கொண்டு போய் மூலாலயத்திலே கொண்டு போய் அபிஷேகம் பண்ணின உடனே அது இன்னும் மிகவும் சக்தி படைத்ததாக எத்தனையோ கோடான கோடி மக்களுக்கு அருள் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ கோடி சூரியந்திரர்களுடைய தேச சக்திகளை மிஞ்சியனாக அந்த முருகப்பெருமான் நல்லைக்கந்தன் மூலாலயத்திலே இருந்து அருள் புரிந்து கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இன்றைய தீர்த்த உற்சவத்திலே நடைபெறுகின்றது. இது மகோன்னதம் மிக்கது. இந்த தீர்த்தத்திலே ஒரு கொஞ்சம் பருகிவிட்டாலே எங்களுடைய உடல் நோய்கள் எல்லாம் முதலிலே நீக்கப்பட்டு, உடல் உபாதைகள் எல்லாம் நீக்கப்பட்டு, ஆன்மா சுத்தப்படுத்தப்பட்டு நாங்கள் நன்றாக வாழ்வதற்குரிய சகல அருளையும் எல்லாம் வல்ல கந்தை பெருமான் எங்களுக்கு தருகிறார். அதுதான் இந்த திருவிழாவினுடைய மிக மிக பக்திபூர்வமான ஒரு அம்சம். இந்த மகோற்சவத்தினுடைய இந்த தீர்த்தத்திலே எல்லோரும் பங்கு பெற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் எல்லா உற்சவத்திலேயும் நாங்கள் விரத அனுஷ்டானம் கடைப்பிடித்து பங்கு பற்றி எல்லோரும் இந்த தீர்த்தத்தண்டு பங்கு பெற்றுகிற போதுதான் முழு திருவிழாவிலும் பங்கு பற்றிய அருளை பெறுகிறார்கள். அதனாலே தான் எல்லா ஆலயங்களிலும் எல்லா உபயோகாரர்களும் தீர்த்த உற்சவத்திலே வந்து பங்கு பெற்ற வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சாத்திரங்கள் நூல்கள் எல்லாம் கூறியிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மகோன்னதம், தனித்துவம், சிறப்பு இந்த தீர்த்த உற்சவத்திலே உண்டு. ஆகவே நாங்கள் எங்களுடைய பிறவி பெருங்கடல் நீந்தி முருகப்பெருமானுடைய நிறைந்த திருவருளோடு பேரருளோடு நாங்கள் அனுகிரகம் புரிந்திருக்கிறோம். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறுமுகம் ஆனபொருள் நீயருளல் வேண்டும் ஆதியருணாட்சலம் அமர்ந்த பெருமாளே என்று நாங்கள் அந்த திருப்புகழை சிந்தித்து கொண்டு தங்கவேல் பெருமான் அற்புதமாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இந்த தீர்த்த உற்சவத்திலே ஆயுள் ஐஸ்வர்யம் தானியம் போல் சில சௌபாக்கியங்கள் நிறைவாக பெற்று உலகமெங்கும் சாந்தியும் சமாதானம் அமைதியும் சுபிட்சமான வாழ்வு நிறைய வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு எல்லோரும் கந்த பெருமானுடைய திருவருள் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது வரணியூர் சைவ புலவர் சி.க. கமலநாதன்.
தீர்த்தமெல்லாம் முடிய கோவிலினுடைய முன்புற பகுதியூடாக பயணிக்கிற போது நல்லைக்கந்தன் தண்ணீர் பந்தல் எல்லோருக்குமே இந்த குளிர்பானம் வழங்கி இந்த வெம்மையான சூழலில் நல்ல பணியொன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்கமாக பார்த்துட்டு நிறைய காவடிகள் வந்து கொண்டிருந்தது.